வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம யூடியூப் சேனலை பூரா பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று எடுக்க போகிறோம். ஒரு அருமையான கதை, சமுதாயத்தை பற்றின ஒரு கதை எடுக்க போகிறோம். எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆட்களாக வச்செல்லாம் நாங்கள் நடிக்க வச்சு பார்த்தோம். நாங்கள் எதிர்பார்க்குற திறமை வெளியே அவங்களால நடிக்க தெரியல, நடிப்பு வரல அவங்களுக்கு. அதனால நடிக்க ஆர்வம் உள்ளவங்க யாராக இருந்தாலும் என் நம்பருக்கு தொடர்பு வைங்க. நீங்கள் நடிகராக ஆகலாம், ஒரு வாய்ப்பு இருக்குது. சமுதாய சீர்திருத்தமான கருத்தில் நடிச்சோங்கிற ஒரு திருப்தி ஏற்படும். என் நம்பருக்கு தொடர்பு வைங்க. கூடிய விரைவாக இதை ஷார்ட் ஃபிலிமாக எடுத்து வெளியிடணும். வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிறது ஒரு பிரச்சார பயணத்தை வச்சு எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் பெரிய லெவலில் போய்கிட்டு இருக்காரு. எங்கே பார்த்தாலும் கூட்டம் அலை மோதுது. அவங்க கட்சி தொண்டர்கள் பூரா ஒருங்கிணைக்கிற வேலையில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் எல்லாரும் தரமாக வேலை செஞ்சு, கிளை செயலாளர் போது தரமாக வச்சு எல்லா ஊழியர்களையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டி அவர் பேசுகிறத கேட்க வைக்கிறாங்க. ப்ரோக்ராம் தொகுதி வாரியாக போய்கிட்டே இருக்காரு. இதுக்கிடையில் இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அதாவது சீமானும் விஜயும் எங்கள் கட்சிக்கு வரணும், எங்கள் கூட்டணிக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் அறிக்கையை விட்டுருக்காரு. ஏற்கனவே பாரதிய ஜனதா கூட்டணியில் இருப்பாரா இருக்க மாட்டாரா, நாங்கள் கூட்டணி ஆட்சியில் நாங்கள் கொடுக்க மாட்டோம், நாங்கள் ஒன்றும் இழிச்சாப்பே கிடையாது, கிணப்பே கிடையாது, நாங்கள் ஒன்றும் புத்திசாலித்தனம் இல்லாதவங்க கிடையாது அப்படின்னு ஏற்கனவே பேசிக்கிட்டே வர்றாரு. அதுக்கு இடையில அவங்க அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாங்க பாரதிய ஜனதாக்காரங்க, இல்லை இல்லை ஜெயிச்சவொன்னே கூட்டணி ஆட்சிதான் அப்படின்ட்டாங்க. ஏன்னா வாங்காத மாட்டுக்கு புருஷன் முன்னாடி சண்டை விட்டு கிடந்த கதையா ஆட்சி அமைச்சு இல்லை, அப்புறம் கூட்டணி பிரச்சனை இப்போ அது. ஆனால் பாரதிய ஜனதாக்காரங்க அமித்ஷா இருந்து அண்ணாமலையிலேருந்து நயினா நாகேந்திரருந்து எல்லாம் அறுதி உறுதியாக பேசுகிறாங்க, நாங்கள் கூட்டணி ஆட்சிதான் அப்படிங்கிற மாதிரி அறுதி உறுதியாக பேசுகிறாங்க. இவர் வழுகிற முறை நடிகிற மீனுங்கிற மாதிரி இவர் ஓடி ஓடி இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, அதிமுக தலைமையில் ஆட்சின்னு சொன்னார், கூட்டணி ஆட்சி இல்லை அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லிக்கிட்டே வர்றாரு. என்னுடைய கணக்கு மணிக்கு பாரதிய ஜனதாவை வெட்டி விட போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பேச்செல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் அது வதந்தின்னு நம்ம நம்ப முடியாது, அது யூகமும் நம்ப முடியாது, அது உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா முத முத இப்படித்தான் ஒரு வெள்ளோட்ட மாதிரி பார்த்துக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க இவங்க என்ன பண்றாங்கன்னு கூட பார்ப்பாரு. விஜய் வந்து விஜய் அதிமுக கூட்டணி சீமா 3 பேர் வச்சுக்கிடுவோம், அதாவது ஆறாறு சீமா 1, விஜய் 1, அதிமுக 1, 3 பேர் கூட்டணி வச்சிட்டோம்னா ஒரு பெரிய லெவலில் வெற்றி அடையலாம். அப்போ பாரதிய ஜனதா கட்சி நம்ம வெட்டி விட்டுருவோம், பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வளராமையே கிடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை ஆழமா நீளமா ஒரு திட்டத்தை வச்சிருக்காரு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அது எப்படி நடக்கும்னு தெரியல. அவங்க வழக்குள்ள போய் நீங்கள் ரொம்ப காலாச்சு. ஏன்னா அவங்கள காப்பாற்றிருக்காங்க உங்களை. சும்மா வந்து அவங்க சும்மா ஏனோ தானே நீங்கள் ஒன்றும் அவங்களுக்கு உதவி பண்ணலை. ஏன்னு கேட்டாக்கா ஜெயலலிதா இறந்ததுக்கப்புறம் உங்கள் ஆட்சியை காப்பாற்றுனது அவங்க தான். கவர்னரை வச்சு கவர்னர் ஸ்டாலின் என்னென்னோ பண்ணி பார்த்தார், தினகரன் என்னென்னோ பண்ணி பார்த்தார், ஒரு புட்டு அசைக்க முடியல உங்களை. அதுக்கெல்லாம் என்ன நீங்களா கழிச்சு புட்டிய? நீங்கள் ஒன்றும் கிழிக்கல, எந்த ஆணியும் புடுங்கலை. மத்திய சர்க்கார் இருந்துட்டு கவர்னரை பேச கடப்பில் ஓடு, நம்பிக்கையில்லா தீர்மானம் கடப்பில் ஓடு, கோர்ட்டுக்கு போட்டோம். அலைஞ்சு அலைஞ்சு கடைசியாக தினகரன் பலத்தையே குறைச்சி தினகரன் டம்மியாக்கி விட்டாங்க. அப்போ அது மாதிரி இப்போ அந்த அவங்க நீண்ட காலம் உங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அதனால நீங்கள் இப்போ என்னடா பண்ணுறதுன்னு தப்பிக்க வழி பார்க்குறீங்க. உங்களுக்கு தப்பிக்க கடைசி வரைக்கும் வழி இருக்காது, எனக்கு தெரியல, இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்க வழக்குள்ள போயிட்டீங்க. அது ஏறக்குறைய கூட்டணி ஆயிரும், கூட்டணி மந்திரி சபையே வரும்.
அவங்களுடைய பிளானே அபகரிச்சிடும், அதிமுக அபகரிச்சு கூட அன்வர் ராசா கூட சொல்லியிருக்காரு. அதிமுக இருந்து விலகி திமுக போய் சேர்ந்துட்டார். இன்னைக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு, அதிமுக அபகரிக்க பாக்குது அப்படிங்கிறாரு. அதிமுக அபகரிக்க பாக்குங்கிற நோக்கம் இல்ல, உங்க ஆட்சியை காப்பாத்துனதுக்கு அதுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? நான் கேட்கிறேன், உங்க ஆட்சியை காப்பாத்தினாங்க இல்ல, 5 வருஷம் எடப்பாடி பழனிசாமி 5 வருஷம் ஸ்டாலினால ஒண்ணுமே செய்ய முடியல, ஒண்ணுமே செய்ய 16ல இருந்து 21 வரைக்கும் எங்க 17ல வந்தாரு எடப்பாடி பழனிசாமி, 4 வருஷம் ஒண்ணுமே அசைக்க கூட முடியல. அவர் ஸ்டாலின் சட்டையை கிழிச்சாரு, டவுசரை கிழிச்சாரு, தினகரன் அந்த கோர்ட்டுக்கு போனார், இந்த கோர்ட்டுக்கு போனாரு, ஸ்லீப்பர் செல்லுன்னாங்க, ஒண்ணுமே செய்ய முடியல. யாரு இதெல்லாம் என்ன காரணம்? அப்ப அதெல்லாம் வாழ்த்த மாட்டேங்கிறீங்க அன்வர் ராசா. அதிமுக ஆட்சியை கட்டி காப்பாத்துனது பாரதிய ஜனதாக்காரங்க அப்படின்னு சொல்லக்கானா? அப்ப நீங்க ஒரு சூழ்நிலை அரசியலா போய்கிட்டே இருக்கீங்க. நீங்க முஸ்லீம் கூட ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு பக்கம் போயிட்டா, யார் ஒரு பக்கம் போனாலும் ஒருத்தர் ஓட்டு போடுவாங்க போட மாட்டாங்க நமக்கு தெரியாது. இப்ப என்ன பல கணக்கு போட்டு பார்த்து என்ன செஞ்சிட்டாருன்னா, சீமானும் விஜயும் எங்க கூட்டணிக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வீதிக்கு வீதி பேச ஆரம்பிச்சிட்டார். அது எந்த அளவுக்கு வர்றாங்களா வரலையான்னு தெரியல. ஆனா சீமா வந்து நாங்க தனிச்சுட்டே நிற்போம் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். இதுவும் உறுதியான பேச்சுங்கிற மாதிரி நம்ம நம்பல. ஆனா அவர் சொல்லிட்டார். விஜய் அதே போல பாரதிய ஜனதாவோட எங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்ட்டார். எது எப்படி இருந்தாலும் சரிதான், நீங்க எல்லாருமே திருப்பி திமுக வர்றதுக்கு ஆட்சிக்கு வர்றதுக்கு உதவுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஏன் மனநிலையே ரொம்ப தெளிவா தெரியுது. ஏன்னா நீங்க தனிச்சுன்னு உங்க பலத்தை நிரூபிக்க பாக்குறீங்க. ஆனா அது ஆட்சி மீண்டும் மீண்டும் திமுக ஆட்சி தான் இங்க வரப்போகுது. அதை பார்த்துங்க. ஏன்னு கேட்டாக்க எல்லா கருத்து கணிப்புமே முன்னா நாங்கள் எடுத்த கருத்து அதிருப்தியா இருந்துச்சு, இன்னும் திமுக அதிருப்தியாத்தே இருக்கு. ஆனா அந்த லட்சத்துல எதிர்கட்சிகள் பூரா உடஞ்சி நிக்கிறீங்க இல்லை, இதுல அவருக்கு வாய்ப்பா போயிடும். இது அவர் வாய்ப்பா போயிடும், ஆட்டோமேட்டிக்கா அவர் ஆட்சி அமைச்சிருவாங்க. இங்கிட்ட பாரதிய ஜனதாவோட பாரதிய ஜனதா என்ன ஒன்றும் தெரியல, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை இதெல்லாம் சீமானோட இவரோட போய் நம்ம விஜயோட போய் சேர்ந்துரும். விஜயோட சேர்ந்தா நீங்க தனிச்சு 234 தொகுதியிலையும் திமுக தனிச்சு வேட்பாளர் போடுவீங்க, ஒரு 80-90 சீட்டு ஜெயிச்சிருவீங்க. விஜய் பக்கம் 40-30 சீட்டு ஜெயிச்சாலுமே உங்க எல்லாரும் சேர்ந்து 20-30 சீட்டு ஜெயிச்சாலுமே விஜய் பக்கம் இருக்க முறை அங்கிட்டு திமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா எல்லா திமுகவோட இருந்து விடுதலை சிறுத்தை, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லாம் சேர்ந்து திமுகவோட இருந்து எல்லாரும் தோக்குறதை விட, எல்லாரும் பரலோகம் போறதை விட தனித்தனியா விட்டுட்டோம்னா ஆக பிரித்தாளு சூழ்ச்சி, அங்கிட்டு போய் நீ ஜெயிச்சுட்டு வா, இங்கிட்டு நான் தனியா ஜெயிச்சுக்கிறேன், எலெக்ஷன் முடிஞ்சா நம்ம 2 பேரும் கூட்டணி சேர்த்துக்கிடுவோம், அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியை உஸ் அவுட் வந்துடுவோம்னு அவர் ஸ்டாலின் ஏற்கனவே திட்டமெல்லாம் போட்டுக்கிட்டு வச்சுட்டாரு. ஆனா ஏன் அனுமானப்படி நான் ஆரம்பத்திலே சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய அரசியல் கணக்குப்படி கலைஞர் மாதிரி ஸ்டாலின் இல்லை. கலைஞர் ஸ்டாலினுடைய அரசியல் கணக்கு ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கு பாத்துங்க. அவர் சந்திச்ச தலைமையத்தை நடத்தின தேர்தலில் எதுலையுமே ஸ்டாலின் தோக்கல, பாத்தீங்களா நீங்க? எதுலையுமே அவர் தோல்வியே கிடையாது. தலைவரை திமுக தலைவர் ஆனதுல இருந்து அவருக்கு எங்க தோல்வி இருக்கு? எதுல தோல்விங்கிறது அவர் வரலாறுலே கிடையாது, ஸ்டாலின் வரலாறுலே. அது மாதிரி 26 நடக்க போகுது, 26 அப்படித்தான் நடக்க போகுது. நீங்க என்ன செஞ்சாலும் சரிதான், நீங்க மாட்டேன் ஆமா நீங்க என்ன வேணா சொல்லலாம். ஆனா ஒவ்வொரு கட்சி எடுக்கக்கூடிய முடிவு அத்தனையும் திமுகவுக்கு சாதகமான பலனத்தையும் கொடுக்காத பார்த்து உங்க எல்லா கூட்டணி சேர்ந்தால் 10 சீட்டாவது திமுக கூட பிடிச்சுக்கணும். அதை பார்த்து வெறும் 10 சீட்டா கூட பிடிச்சுக்கணும். சரி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை அங்கிட்டு போய் 4-4 சீட்டு 5 சீட்டு பிடிக்குதுன்னு வைங்க, உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பேன், குடு குடு திமுக காலில் வந்து விழுந்துருவேன், ஸ்டாலின் காலில் போய் அப்பா நம்ம போட்ட திட்டம் சக்சஸ் ஆயிடுச்சு, நம்ம 2 பேரும் எல்லாரும் சேர்ந்து போத்துவோம். அப்பா விடுதலை சிறுத்தைக்கார அவர் ஒரு துணை முதலமைச்சர், விஜய் ஒரு துணை முதலமைச்சர், அப்புறம் கம்யூனிஸ்ட் அங்கிட்டு ஒரு 2 மந்திரியை கொடுத்து அவர் ஏதாவது பண்ணிக்கிடுவார். ஆக எப்படி கணக்கு போட்டாலும் எதிர்கட்சிகள் ஒன்றும் சேரல, எதிர்கட்சிகள்கிட்ட ஒரு கூட்டணி அமைக்க முடியல. இந்த ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி வீடு வீடா போய் தொகுதி தொகுதியா போய் சீமே வா, விஜய் வா, அவர் வா, விடுதலை சிறுத்தை வா கூவிக்கிட்டே இருக்காரு. ஏலம் போடுற மாதிரி, வெங்காயத்தை வாங்குற மாதிரி, கத்திரிக்காய் வாங்குற மாதிரி, புளி உப்பு புளி மிளகா வாங்குற மாதிரி கூப்பிட்டு அவங்க வரப்போறது இல்லை, அவங்க வரவும் மாட்டாங்க. அதனால எது எப்படி கணக்கு வச்சா நீங்க பாரதிய ஜனதா வெட்டி விட்டு அரசியல் பண்ணவும் முடியாது. விஜயும் சீமானும் உங்க பக்கம் வரப்போறதும் இல்ல. காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் அவரா வெட்டி விட்டு போயிருவாரு. யாரு? திமுக தலைவரா வெட்டி விட்டு போயிருவாரு. அவர் பலத்தை பாத்துக்குங்க. அவர் போ சொல்லி இவங்க எல்லாம் போறாங்க விஜய் பக்கம். நீங்க கூப்பிட்டு யாரும் வரமாட்டீங்க. அப்ப உங்க பலம் எப்படி இருக்கு, உங்க சக்தி எப்படி இருக்கு, அவங்க யோசிச்சு பாத்தீங்களா கொஞ்சம்? அதனால தமிழ்நாடு அரசியலை பொறுத்தளவுல ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் ஸ்டாலின் தான், அதில் அசைக்கவே முடியாது. பார்த்து என்னுடைய கணிப்பு அதுதான். போனோம், அது பத்தியே இருக்கு. தொகுதி தொகுதியா போனோம், வீடு வீடா போனோம், 20 தொகுதியில போய் கணக்கெடுத்தோம். திமுக வர முடியாதுன்னு சொன்னோம். எப்படி 2 3 ஒரு 10 தொகுதி நாங்கள் எடுத்ததுல 10 தொகுதி அசைக்க முடியாத வெற்றியா இருந்துச்சு. சிவகங்கை செந்தில்நாத் அதிமுக மாவட்ட செயலாளர் இருக்கார், இப்போதைக்கு இருக்கார். அவர்கிட்ட யார் இருந்தாலும் சரிதான், அவர் அதை வெற்றி அடைவார். அப்படிதான் இருக்கு கணக்கு, அப்படிதான் வருது. நான் ஒண்ணு கூட்டி குறைச்சு நான் ஒன்றும் சொல்லலை. அதே ஒவ்வொரு தொகுதிக்கும் போனோம், வேற வேறு அளவுக்கு ஆழ நீளமா எந்த தொகுதியுமே நான் கணக்கு எடுக்கல. அப்போ நமக்கு வேண்டப்பட்டவரும் இல்லை, வேண்டாப்பட்டவரும் இல்லை. நம்ம ஒரு கணக்கை தான் எடுக்கிறோம், அவ்வளவுதான். அது மாதிரி அரசியல் சூழ்நிலை ஆழ நீளமா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை அதிருப்தி இருந்துச்சானா இன்னைக்கு எதிர்கட்சி கூட ஒண்ணு சேர முடியல. 4 கூட்டணியா நிக்க போகுது. சீமா ஒரு கூட்டணி, தவாகா ஒரு கூட்டணி, திமுக ஒரு கூட்டணி, பாரதிய ஜனதா அண்ணா திமுக ஒரு கூட்டணி. இது எங்கே போய் நிற்கும், எப்படி நிற்கும், எப்படி இதை கணக்கு பண்றது? அதனால எப்படி கணக்கு பண்ணாலும் சரிதான், ஸ்டாலின் உடம்பு முடியலன்னு ஆஸ்பத்திரியில் அப்போலோவில் சேர்த்திருக்கோம்னு சொல்றாங்க. அவர் குணமாகணும். 8ஆம் நம்பர் இயக்கத்து சார்பா நாங்கள் அவர் கடவுளை வேண்டிக்கிறோம், அவர் உடல்நிலை குணமாகணும், அவ்வளவுதான். நம்மளால அதே முடியும், அதை நம்ம செஞ்சுட்டோம். அதனால அவர் உடல்நிலை குணமாகி நீண்ட ஆயுசோடு அவர் இருக்கணும். அவர் ரெண்டாவது விஷயம், அவர் திருப்பி அவரே ஆட்சிக்கு வருவார்.